தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த ஒரு வரி நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளவு ஆழமான அர்த்தம் கொண்டது தெரியுமா? ஒரு புதுக்காலம் தொடங்குகிறது. பழைய தூக்கங்கள் கரைகின்றன. புதிய நம்பிக்கை முளைக்கிறது. அந்த நம்பிக்கைக்கு தீபம் போடுற நாள் தான் Pongal. ஒவ்வொரு வீட்டிலும் அம்மா, பாட்டி, மாமியார் எல்லாரும் சேர்ந்து அடுப்பை அலங்கரித்து புது பானையை வைத்து அன்போடு Pongal வைக்கிற அந்த தருணம், அது வெறும் சமையல் இல்லை, அது ஒரு பிரார்த்தனை, அது ஒரு ஆசீர்வாத அழைப்பு. Pongal என்பது சூரியனுக்கு நன்றி சொல்லும் திருநாள். அவர் இல்லாமல் ஒரு விதை முளைக்காது. ஒரு துளி தண்ணீர் பயனில்லை, ஒரு உயிரும் வாழ முடியாது. அதனால தான் சூரியன் மகர ராசிக்குள் நுழையும் நாளை மிகவும் புனிதமாக கருதுகிறோம். Pongal வைக்க சரியான நேரம் சூரியன் மகர ராசிக்குள் பிரவேசித்த பிறகு காலை ஆறு மணி முதல் ஒன்று ஒன் மணி வரை, சூரிய உதயத்திற்கு பின் தான். ஏனென்றால் அந்த நேரத்தில் தேவ சக்திகள் பூமியை தொடும் நேரம். அந்த நேரத்தில் வைக்கப்படும் Pongal வீட்டுக்குள்ள லட்சுமி தேவியை அழைக்கும். புது மண் பானை அல்லது புது பாத்திரம், அதில் பால் ஊற்றி Pongal பொங்கும்போது எல்லாரும் சொல்லணும், பொங்கலோ பொங்கலோ. அந்த ஒளி தான் நம்ம வீட்டின் அதிர்வுகளை உயர்த்தும். மனதுக்குள் சொல்லுங்க, மனதுக்குள் சொல்லுங்க. பாகலலிய Pongal பொங்கும்போது மனதுக்குள் சொல்லுங்க, ஓம் ஸ்ரீ சூரிய நாராயணாய நமஹா, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமஹா. பிறகு உங்கள் மனதில் உங்கள் ஆசையை சொல்லுங்கள். அதை சூரியன் கண்டிப்பாக கேட்பாரு. சண்டை வேண்டாம், கோபம் வேண்டாம், கண்ணீர் வேண்டாம். அந்த நாள் உங்கள் வீட்டின் எனர்ஜி பதிவு செய்யப்படும் நாள். Pongal ஒரு உணவு அல்ல, அது ஒரு உணர்வு, அது ஒரு நன்றி, அது ஒரு புதிய வாழ்க்கையின் தொடக்கம். இந்த செய்தி உங்களுக்கு மனசுக்கு நிம்மதி கொடுத்திருந்தால் இதுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களை ஒரு ஷேர் இன்னொரு வீட்டில் சந்தோஷத்தை கொண்டு போகலாம்.
Pongal.